இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம் யோபு 5ஆம் அதிகாரம் 9ஆம் திருவசனம். ஆராய முடியாத பெரியனவற்றையும் எண்ணிலடங்கா வியக்கத்தக்கனவற்றையும் செய்பவர் அவரே. இறை இயேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். நம் நண்பர்களிடம் நாம் சில நேரங்களில் கூறுவது உண்டு, எனக்கு படிக்கவே டைம் இல்லை, இந்த எக்ஸாமுக்கோ அல்லது நீங்கள் வேலை செய்பவராக இருந்தால் மீட்டிங் பிரசன்டேஷனுக்கோ நேரமே இல்லை என்று பகிர்ந்திருப்போம். அடுத்தடுத்து ஏதாவது ஒரு வேலை இருந்து கொண்டே இருந்தது. ஏதோ நேத்து நைட்டு தான் கொஞ்சம் நேரம் கிடைத்தது. எல்லா வேலைகளையும் முடித்துவிட்டு ப்ரிப்பேர் பண்ணினேன். ஆனால் கடைசி நேரத்தில் நன்றாக எக்ஸாம் எழுதிவிட்டேன். கடைசி நேரத்தில் திக்காமல் ப்ராஜெக்ட் பிரசன்டேஷனை திருப்தியாக பண்ணிவிட்டேன். என்ன அதிசயம் நடந்தது என்று எனக்கே புரியவில்லையே என்று ஃப்ரெண்ட்ஸிடம் சொல்லியிருப்போம். நிச்சயம் இது தேவ செயல்தான். இந்த இன்டர்வியூவை நினைத்து பயந்து கொண்டே தயாரித்து கொண்டு இருந்தேன். என்ன கேட்பார்களோ, எப்படி பதில் சொல்ல போகிறேனோ என்று படபடப்பாக இருந்தது. என்னையே என்னால் நம்ப முடியவில்லை. மகா பெரிய அதிசயம் காரியம் நடந்தது போல் இருக்கின்றது. எல்லா ப்ராசஸும் டக் டக் என்று சட சடவென்று எந்த பிரச்சனையுமே இல்லாமல் ப்ரொசீடாகி நல்லபடி முடிந்துவிட்டது. பாஸ்போர்ட்டும் விசாவும் கையில் வந்துவிட்டது. ஃபாரினுக்கு செல்ல போகிறேன். எவ்வளவு பெரிய கம்பெனியில் எனக்கா வேலை கிடைத்தது? இவ்வளவு பெரிய யூனிவர்சிட்டியில் எனக்கா படிக்க சீட் கிடைத்தது? எனக்கும் வேலை கிடைத்து விட்டதே நான் ஆசைப்பட்ட இடத்தில். நானா இவ்வளவு சம்பாதிக்கிறேன், நானா இந்த நாட்டில் இருக்கின்றேன் என்று நாமே நினைத்து பார்த்து கொள்வது உண்டு, எண்ணி அதிசயப்பட்டது உண்டு. அதிசயங்களை சரியான நேரத்தில் இயேசு என் வாழ்க்கையில் செய்துவிட்டார் என்று எண்ணி துதித்ததுண்டு, நன்றி செலுத்தியதுண்டு. இதைத்தான் உயிருள்ளபடி நாம் நன்றியோடு நினைத்து துதிப்பேன் என்று நாம் பலமுறை சொன்னதும் உண்டு.
இதை பற்றியதான ஒரு வசனத்தைத்தான், இதை அடிக்கோடிட்டு காட்டும் திருவார்த்தையைத்தான் இன்று ஆண்டவரும் கூறுகின்றார். ஆராய முடியாத பெரியனவற்றையும் எண்ணிலடங்கா வியக்கத்தக்கனவற்றையும் செய்பவர் அவரே. செய்பவர் நம் ஆண்டவரே, செய்பவர் நம் இயேசு கிறிஸ்துவே. இப்படி ஒரு தேவன் நம்முடனே இருக்கும்போது, நம் கைப்பிடித்து நடத்தும் போது எதை குறித்தும் அஞ்சாதீர்கள். இன்று உங்கள் கண்ணுக்கும் உங்கள் புத்திக்கும் அறிவுக்கும் மனசுக்கும் முடியவே முடியாதது போல் தோன்றுபவை நிச்சயம் நீங்கள் நம்பி இருப்பது போல் வாய்க்கும், எதிர்பார்ப்பது போல் கைகூடி வரும். அவருடைய அற்புதங்களால் உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். Miracles are not contrary to Lord, but contrary to what we know about Lord. ஆம், இன்னும் நாம் அவரை நம்பாததால் தான், விசுவாசிக்காததால் தான் இருமனதாய் இருகொள்ளி பாம்பை போல் நடக்குமா நடக்காதா, வாய்க்குமா வாய்க்காதா என்று இருமனதாய் இருக்கிறோம். சந்தேகத்தை விடுங்கள், விசுவாசத்தை கைக்கொள்ளுங்கள், ஜெபியுங்கள். ஜெபிக்கலாமா? இயேசுவே எங்கள் ஆண்டவரே, உம் பிள்ளைகளாகிய எங்களுக்கு ஆராய முடியாத பெரிய பெரிய காரியங்களை நீர் செய்ய போவதற்காக நன்றி. அறிவினால் வியக்கத்தக்கனவற்றில் எங்கள் வாழ்க்கையை நடத்தப் போவதற்காய் நன்றி. எங்களை மகிழ பண்ண போகும் தருணங்களுக்காய் நன்றி. உம்மை துதிக்கிறோம், மனதார ஸ்தோத்தரித்து நன்றி செலுத்துகிறோம் எங்கள் இயேசுவே. இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம், ஆமென். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.